ராமேஸ்வரத்தில் அகில இந்திய வ உ சி பேரவை சார்பில் சுதந்திர போராட்ட தியாகி வ உ சிதம்பரனாரின் எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு அவரது திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி நூற்றி ஐம்பது பேருக்கு நலத்திட்ட உதவிகளை அதன் தலைவர் வேடராஜன் வழங்கினார். நாட்டின் சுதந்திர போராட்ட தியாகி வ உ சிதம்பரனாரின் எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு ராமேஸ்வரத்தில் அகில இந்திய வ உ சி பேரவை சார்பில் வ உ சிதம்பரனாரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சிவானந்த சுவாமிகள் சரஸ்வதி அம்மாள் தலைமை வகித்தார். ராமேஸ்வரம் வ உ சி பேரவைத் தலைவர் வேடராஜன், ராமநாதபுரம் தலைவர் சூரிய பிரகாஷ் முன்னிலை வகித்தனர். இதில் ராமநாத சுவாமி திருக்கோவில் பேஸ்காரர் ராமநாதன், முன்னாள் பேஸ்காரர் கண்ணன் மற்றும் நிர்வாகிகள் ஆனந்தன், சரவணன், பிரகாஷ், தர்மராஜன், செந்தில், ரமேஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு வ உ சிதம்பரனாரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து நூற்றி ஐம்பது பேருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கினர்.
அப்படியே கவரப் பண்ணுங்க.
அக்கா இங்கே வாங்க. ஆ கொடுத்துருங்க.
ஆ, இந்த கொடுக்குற மாதிரி அப்படி வாங்க மாதிரி நில்லுங்க.
கை கை நீட்டாய்.
கையை நீட்டா எப்படி பாருங்க.
உங்களுக்கு கொடுங்க லேடிஸ்.
ஒரு லேடிஸ் கையில் கொடுங்க, அதை பாருங்க.
ஆ
அப்படி அங்கிட்டு பாருங்க.
உள்ள இருந்தீங்கன்னா.
இங்கிட்டு வாங்க, கையை தட்டி
ஆ.
பண்ணி கொடுத்துட்டியா நீ?
ஒரு போட்டோ.